ஆ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஸ்னோபாலில் இன்றைக்கி சாப்டரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Buffett எப்படி ஒரு கம்பெனியை ஒரு கோபம் வந்து மொத்த கண்ட்ரோலையும் அந்த கம்பெனியை எடுத்து ஷேர் ஹோல்டருக்கு நல்லது செஞ்சார் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் இருக்க போகுதுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பஃபட்டோடைய குடும்பம் பெருசாயிருச்சு. உள்ள ஃபேமிலி ஃபுல்லாக வந்து சில்ட்ரன்ஸாக இருக்கிறாங்க. ஒரே குதகலமாக தான் இருக்கும். அவருடைய பேக் வீட்டோடைய பேக் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து விளையாடுறதுக்குன்னு இடத்த விட்டுட்டாரு. இதில் அவர் குழந்தைங்க மட்டும் விளையாட மாட்டாங்க, எல்லா எல்லா குழந்தைங்களும் எப்போ வேணாலும் வருவாங்க, விளையாடுவாங்க, போவாங்க. அந்த இடத்த வந்து பூட்டுறது கிடையாது. இப்படி வாழ்க்கை போயிட்டுருக்குது. சுசி, அதாவது பஃபட்டோடைய மனைவி வந்து அவங்களும் தனி ட்ராக்கில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு உதவி செய்கிறது, சோசியல் சர்வீஸ் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பயங்கரமாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம பஃபட்டோடைய வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா ஒரு மில்லியன் டாலரை தாண்டி போயிட்டுருக்குது. மிகப்பெரிய அளவில் பணக்காரர் ஆகிட்டார். அப்படி பணக்காரர் ஆகும்போது இவர்னால் வந்து சின்ன சின்ன முதல்ல மாதிரி ஈஸியாக வந்து எல்லா ஷேர்ஸையும் மேனேஜ் பண்ண முடியல. இப்போ இந்த டைமில் வந்து அவருக்கு உதவியாக வந்து சார்லி மங்கர், அது கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி அவர் கண்ணில் படுது. அது பேர் தான் Sanborn company. So இந்த கம்பெனியோடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேப்ஸ் போட்டு தர்றது. அதாவது ஒரு சிக்கலான ஒரு படிக்கட்டு, ஒரு எமர்ஜென்சியாக வெளியேறக்கூடிய ஒரு படிக்கட்டு, இல்லைன்னா ஒரு மின்கம்பை கொண்டு போகக்கூடிய ஒரு செயல், இல்லைன்னா ஒரு வாட்டர் டேப் கொண்டு போகிறது, ஒரு சிக்கலான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து மேப் போட்டு தரக்கூடிய ஒரு கம்பெனி. சரிங்களா? இந்த கம்பெனியுடைய முக்கியமான வாடிக்கையாளர்கள் யாராக இருப்பாங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் தான் இருப்பாங்க. இப்போ ஒரு கம்பெனி போய் ஒரு இன்சூரன்ஸ் வாங்கணும் அப்படின்னா இவங்க வந்து இந்த கம்பெனியில் தான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டா தான் இன்சூரன்ஸுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ புரிஞ்சுதுங்களா கான்செப்ட்டு? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சன்பார்னோட கம்பெனியோட ஷேர் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு டாலர் இருந்துச்சு. ஆனால் நம்ம Buffett வந்து அது உள்ளே போய் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதோடைய ஒரு ஷேரோட மதிப்பு வந்து அறுபத்தி அஞ்சு டாலர் இருந்திருக்கு. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் ஒரு குறிப்பிட்ட ஷேர்ஸை அந்த கம்பெனியில் வாங்குறாரு, ஒரு ஷேர் ஹோல்டர்ஸாக மாறாரு. அப்படி ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் போர்டு மீட்டிங்க்கு போகிறாருங்க. போய் பார்க்கும்போது அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாகவே தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த கம்பெனிக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கக்கூடியவங்க அவங்க எப்படியோ ஒரு ஒரு ஷேரு ரெண்டு ஷேரு ஒரு பெருசாக அந்த கம்பெனியோட வளர்ச்சியில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கவனத்தை செலுத்த மாட்டாங்க. சும்மா வர்றாங்களா, ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்களா, கம்பெனி ஓடுதா ஓடுது, லாபத்தில் ஓடுதா நட்டத்தில் ஓடுதா, அதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இதையெல்லாம் Buffett பார்த்துட்ருக்காரு. அதே சமயம் பார்த்திங்க அப்படின்னா அந்த போர்டு மீட்டிங் நடக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அப்புறம் அதுவும் இல்லாமல் சிகரெட்லாம் கொடுப்பாங்க. இதையெல்லாம் பார்த்து பஃபட்டுக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. என்னடா நம்ம காசில் ஏன் இதெல்லாம் போகுது, ஏன்னா இவர் தானே மேஜர் ஷேர் ஹோல்டர், இப்படி வேஸ்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான மனசுக்குள்ளே வந்து அவர் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம Buffett என்றைக்குமே வந்து தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டார். அந்த மாதிரியான ஆள், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் Buffett ஒன்று வந்து கண்டுபிடிக்கிறாருங்க. அதாவது அந்த கம்பெனிக்கு வந்து இன்சூரன் அதாவது மேப் போட்டு தரக்கூடிய வேலையை மட்டும் கிடையாது, அந்த கம்பெனிக்கு இன்னொரு வேலை இருக்குது. அதுதான் வந்து ஹோல்டிங் பண்ணுது, அதாவது மற்ற கம்பெனிகளோட ஷேர்ஸை ஹோல்டு பண்ணுது. ஆனால் அந்த ஹோல்டிங் பண்ணக்கூடிய ஷேர்ஸில் வரக்கூடிய டிவிடெண்ட், ஒரு லாபத்தில் ஒரு பர்சன்டேஜ் வந்து, அதாவது இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஐடிசி கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனி லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அந்த ஷேர் ஹோல்டருக்கு டிவிடெண்டாக தருவாங்க. அந்த காசு வந்து அந்தந்த ஷேர் ஹோல்டர்ஸோடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அது மாதிரி அந்த டிவிடெண்டெல்லாம் வந்து அந்த கம்பெனியை வச்சுக்குது. ஆனால் வந்து அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தர்றதில்ல. இதையே வந்து அந்த போர்டு மீட்டிங்கில் வந்து Buffett சொல்கிறாரு, இது மாதிரி எல்லாம் நடக்குது, இது இதோடைய பலன் எல்லாமே ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கிடைக்கணும், அதனால் இது எல்லாமே நீங்கள் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தரணும் அப்படின்னு வந்து அந்த போர்டு மீட்டிங்கில் சொல்கிறாரு. ஆனால் அந்த போர்டு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. பஃபட்டுக்கு சொல்லி புரிய வைக்கணும். கிளம்பிட்டார். சரிடா நீங்கள் பண்ணுறது பண்ணிக்கங்க, நான் என்ன பண்ணுவோமோ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு Buffett கிளம்பிட்டார். கிளம்பி அவர் உள்ளே போனோடனே, அவர் ஆஃபீஸ் போனோடனே ரெண்டு இருபத்தி ஐயாயிரம் ஷேர்ஸ்க்கு மேலே வந்து அவருடைய நண்பர்கள், அவருக்கு தெரிஞ்சவங்க, அவங்க கம்பெனி, அவங்க சொந்தக்காரங்களுடைய கம்பெனி, எல்லா கம்பெனியும் வச்சு மொத்த ஷேர்ஸையும் வா வாங்குறாரு. இவர் போர்டில் முக்கியமான ஒரு சேர்மனாக போகிறாரு. போயிட்டு போர்டில் நெருக்கடி கொடுக்குறாரு. ஒழுங்காக மரியாதையாக வந்து இருக்கிற ஷேர்ஸை வந்து நீங்கள் வந்து இருக்க உள்ளே இருக்கக்கூடிய மதிப்பை வந்து எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாரு. இல்லைன்னா வந்து நான் ஸ்பெஷல் ரெசல்யூஷன் கொண்டு வருவேன். ஸ்பெஷல் ரெசல்யூஷன் அப்படின்னா போர்டு மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ரெசல்யூஷன் கொண்டு வர முடியாது. ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் ஓட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் பண்ணுவேன் அப்படின்னதுக்கப்புறம் போர்டு வந்து வழிக்கு வராங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே Sanborn கம்பெனியை வச்சுருக்கக்கூடிய ஷேர்ஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஷேர்ஸாக கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கேஷாக கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து டிவிடெண்டாக தராங்க, சில இதை வந்து பாண்ட்ஸாக தராங்க. அதாவது ஒரு ஷேர் வச்சுருந்தா இதெல்லாம் தராங்க, ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பலன் அளிக்குது. அந்த மாதிரிலாம் செஞ்சதுக்கப்புறம் நாற்பத்தி அஞ்சு டாலர் இருக்கக்கூடிய அந்த ஷேரோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏறி அறுபத்தி அஞ்சு டாலருக்கு மேலே போகுது. இதன் மூலிமா வந்து Buffett வந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கிறாருங்க. இதுதான் நம்ம Buffett கண் க கடக்கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அந்த கம்பெனியை வளைச்ச போட்டு அந்த கம்பெனிலேருந்து எவ்வளோ லாபத்தை பார்க்க முடியுமோ அவ்வளோ லாபத்தை பார்க்கக்கூடிய ஆள் தான் நம்ம ஆளுங்க. ஆனால் அடுத்த சாப்டர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாகாணமே வந்து பஃபட்டுக்கு எதிர்த்தாப்புல நின்று போர்க்கொடி தூக்கின காலம் உண்டு. நம்ம பஃபட்டோடைய எல்லா மா கர்ம வீரர் தியாகம் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் பஃபட்டுக்கு இன்னொரு முகம் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து அவருடைய இளமை பருவத்தில் இருந்த விஷயங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாங்க.